இவங்க இருக்கிற இடத்துல அன்புக்கு என்னைக்குமே பஞ்சம் கிடையாதுங்க. இவங்க கிட்ட ஒரு மௌனமா இருக்கிறாங்க, கோபமா இருக்கிறாங்கன்னா கூட அதுல அன்புங்கிறது பெரும்பாலும் உணர முடியும். ஏன்னா அன்பு இல்லாத இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்க தான் சொல்லலாங்க. துலா ராசிக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. ஆனா வாழ்க்கை மேல ஒரு வெறுப்போட தான் இந்த நேரம் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டங்களில் துளாராசி என்பவர்கள் நீங்க எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு சாதகமா முடியும். ஆனா அதே சமயம் ஒரு முக்கியமான பெண் தெய்வ வழிபாட்டை இந்த நேரம் நீங்க செஞ்சுக்கிறது உங்களுக்கு மேலுமே அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில துலா ராசிக்கு இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், எந்த நேரத்துல செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்துல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதத்துல நீங்க பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், எந்த முயற்சி எடுத்துக்கிட்டாலும் தடையாவே இருக்குது, பல பிரச்சனை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன், ஒரு தீராத மனக்குழப்பத்துல இருக்கிறேன் அப்படின்னு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு நீங்க ஜோதிட ரீதியா பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துலாம் ராசி, துலாம் ராசின்னு சொன்னாலே சுக்கிரனோட ஆதிக்கத்துல பிறந்தவங்கன்னு சொல்லலாங்க. நீங்க இந்த காலத்துல எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மைங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குது. அதை கொஞ்சம் நீங்க மாத்திக்க பாருங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்துல பிறந்தவங்களுக்கு என்னைக்குமே எந்த விஷயத்திலும் திறமை சிறப்பாக தாங்க இருக்கும். பார்க்கவுமே நீங்க அப்படிதான் பார்க்கறத ஒரு ஆளா கூட நீங்க இருக்க பாருங்க. உங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். கவர்ச்சிகரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. பேசுறது அப்படிதான் இனிமையா நயமா பேசுவீங்க. நீங்க பேசுறதை கேட்கறதுக்கு எப்பயுமே ஒரு கூட்டங்கிறது காத்திருக்குங்க. ஒரு 60 வயசு ஆகி இருக்கக்கூடிய ஒரு ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்பயுமே ஒரு கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றம் பெரும்பாலும் உங்களை சுத்தி இந்த எதிர்பாலின கூட்டங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். உண்மையான வயசை விட ஒரு 10-20 வயசு குறைவா இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க தான். ரொம்ப ரொம்ப புத்திசாலிகளும் நீங்க தான். ஆனா இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நிறைய விஷயங்களை நீங்க தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு பாத்தீங்கன்னா துளாராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. திறமை நிறைய ஒளிஞ்சிருக்கு உங்களுக்கு. அந்த திறமை வெளிப்படுத்த தவறாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையில எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். முன்னாடி எல்லாமே வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு நிறைய வாக்குவாதம் இருந்துகிட்டே இருக்கிறது, நிறைய மனசாபம் சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வாரம் இல்லை, நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷங்கிறது நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க.
நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா உங்க சுதந்திரத்துல தலையிடக்கூடாது, உங்களை யாரும் அதிகாரம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நேரம் வாழ்க்கை துணை என்ன சொல்ல வராங்கிறது நீங்க கேட்டுக்கிறது நல்லதுதான். அடியோட வெறுக்கிறது வேண்டாம். கொஞ்ச நேரம் குடும்ப வாழ்க்கையில விட்டு பிடிக்க பாருங்க, நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்த பந்த வகையில் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் தந்தை வழியில மட்டும் மனசாபங்கிறது வந்து போகும். அடிக்கடி டென்ஷனான ஒரு பேச்சுவார்த்தை, மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது கொஞ்சம் கொடுக்கும். நீங்க யாரும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா சில நேரம் இந்த நேரம் கோவப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பேசிட்டு பின்னாடி வருத்தப்படுற மாதிரி தான் இருக்குது. அதனால பேச்சுவார்த்தையில பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல துளாராசி என்பவர்கள் கொஞ்சம் நீங்க கவனம் கொடுத்துக்கிறது நல்லதுதான். உங்க ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சனி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த விஷயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகம் தாங்க. நீங்க தொழில்ல வியாபாரத்துல எந்த முயற்சி செஞ்சாலும் இந்த வாரம் சிறப்பா தான் இருக்குது. உங்களுக்கு தடை பெருசா இல்லை. உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். வருமானம் வரத்துக்கான வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, வீடு கட்டணும், ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தணும், அந்த நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே செஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா செஞ்சுக்கலாம். கடன் பிரச்சனை பார்த்தாலும் பெருசா இல்லை. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாமே குழந்தைகள் வழியில எடுத்துக்கிட்டா கொஞ்சம் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகிறது, ஏதாவது ஒரு மருத்துவ செலவு சந்திச்சவங்களுக்கு இந்த நேரம் குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்கலாம். அதனால இந்த நேரம் குழந்தைகள் விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கறது நல்லது. தினசரி அவங்களுடைய நடவடிக்கை, எங்க போறாங்க வராங்க, அது எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா நீங்க பயப்படுற அளவுக்கு இல்லை, நல்ல மாற்றம் தான். ஆரம்பத்திலேயே நீங்க எதுவாக இருந்தாலும் கவனம் கொடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பா இருக்குது. பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் அதிகப்படியான மன அழுத்தம் ப்ரெஷர் இருக்கிறதால பணத்தை இல்லாம நிறைய இடத்துல கவனக்குறைவால இழந்திருக்கக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா துளாராசிக்கு இருந்திருக்கும். ஆனா இனியுமே கொஞ்சம் அந்த விஷயம் இருக்குது. கொடுக்கல் வாங்கலா இருக்கட்டும், அது எல்லாமே கவனமா இருக்கணும். உடைமைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்க பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கிறது மத்தவங்க சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால பேசக்கூடிய பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுத்து பேச பாருங்க. வேலையில பாத்தீங்கன்னா வேலை சும்மா அலைச்சல் அதிகம் தாங்க. எதை முன்னாடி செய்யறது எதை பின்னாடி செய்யறதுன்னு தெரியாம கொஞ்சம் அதிகப்படியான குழப்பம் இருக்கும். ஏன்னா வேலை சும்மா அப்படி. அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னா கொஞ்சம் திட்டமிடலை நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுதான். குடும்பத்துல பார்த்தா நெருக்கடி இல்லை, நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு போனீங்கன்னா சிறப்பா இருக்குது. பேச்சுல கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பா தான் இருக்குது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பெண் தெய்வ வழிபாடு என்னங்கிறத நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். துலா ராசிக்கு என்னைக்குமே பெண் தெய்வ வழிபாடுங்கிறது ஒரு ரொம்ப சிறப்பான விஷயத்தை ஏற்படுத்தி தருங்க. இந்த வாரம் வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களை நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க வீட்டிலேயே கூட மல்லிகை பூக்கள் சமர்ப்பணம் செஞ்சு தீபம் போட்டு வழிபாடு செய்ய பாருங்க. துளாராசிக்காரங்க என்னைக்கும் குலதெய்வ வழிபாடை தவறாம கடைபிடிச்சிட்டு வரணும். இது உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி வீட்டுல வடகிழக்கு மூலையில இருக்குதுல்ல, அந்த இடத்துல தாமரை தட்டுல குங்குமத்தால் நீங்கள் இந்த அருங்கோணம் வரைஞ்சி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தான் நீங்கள் துளாராசிக்காரங்களுக்கு அதி தேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா வாயு பகவான். நீங்கள் இந்த சனிக்கிழமை நாட்களில் அனுமன் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வாரம் வாரம் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் செவ்வாய்க்கிழமை நாட்களில் உங்கள் ஊரில் இல்லைன்னா உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த துர்க்கை அம்மனுக்கு, காளியம்மனுக்கு, இல்லைன்னா மாரியம்மனுக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் போட்டுட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் தான். மறக்காம இந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் போடுறீங்களா, அப்ப ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக, அதாவது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமகன்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர பாருங்க. செல்வங்கிறது கூடும், பொருளாதார சிறப்பா இருக்குது, குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்புங்கிறது இல்லை. துளாராசிக்கு நீங்க என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா இந்த அக்னீஸ்வரர் ஆலயம், திருக்கொள்ளிக்காடுன்னு சொல்லுவாங்கல்ல, அங்க இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் ஆலயத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை அங்க இருக்கக்கூடிய மிருதபாத நாயகி அம்மனை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப துளாராசிக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உண்டு. பெண் தெய்வ வழிபாடுங்கிறது என்னைக்குமே துளாராசிக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதனால மறக்காம இந்த விஷயத்த செய்ய பாருங்க. உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்கள்ல துலா ராசிக்கு குருவோட பார்வை இருக்குதுங்க. முன்னாடி எல்லாமே நிறைய இழப்புகள் சந்திச்சிங்கல்ல, நிறைய அவமானங்களை பட்டீங்கல்ல, அது எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு பாடத்தை கத்துத்தரும். அதாவது நீங்க கற்ற பாடத்திலிருந்து ஒரு நல்ல தெளிவான முடிவு எடுப்பீங்க. வேலையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், வேலைச்சும் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அது எல்லாமே சரியா செஞ்சு முடிப்பீங்க. கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பீங்க. இந்த நேரம் நிக்க நேரம் இருக்காது, அதுதான் உண்மை. சிந்தனை பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு எல்லாமே ப்ரெஷரா இருந்தாலும் உங்களுக்கு நீங்களே பல சவாலை ஏற்றுக்கிட்டு அதுல இருந்து நீங்க நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகம் இருக்குது. இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எந்த காரியமா இருந்தாலும் வெற்றி தாங்க. ஏன்னா பாகிஸ்தானமும் பூர்வ புண்ணியஸ்தானமும் ரொம்ப பலமா இருக்குது. குல தெய்வத்தோட அருளாசையும் உங்களுடைய முன்னவங்களுடைய அருளாசையும் கிடைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. இது மிகப்பெரிய யோகம். அதனாலதான் மறக்காம குலதெய்வ வழிபாடு இதே மாதிரி விடாம நீங்க செஞ்சுட்டு பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. தீர்மானம் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுத்துக்கிட்டா சிறப்பாக தான் இருக்குது. எடுக்கிற காரியம் எல்லாமே நல்லபடியா முடியும். வேலையில பார்த்தாலும் இந்த நேரம் சிறப்பான பலன் தாங்க. புதுசா தொழில் தொடங்குறீங்கனாலும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி மனக்குழப்பம் நீங்க கூட நேரம். மனசுல இதுக்கு முன்னாடி கொஞ்சம் குழப்பத்திலே இருந்தீங்கல்ல, அந்த குழப்பம் எல்லாமே நீங்கும். தைரியமா பல முடிவு எடுக்க போறீங்க. உங்களுக்கு நீங்களே இந்த நேரம் பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா துலாம் ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை இந்த காலகட்டங்களில் பெற போறீங்கிறத நம்ம மேலும் பார்க்கலாம். துலா ராசியில சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கை சிறப்புங்க. புத்திர பாக்கியம் தடவட்ட புத்திர பாக்கியம் கிடைக்கும். பண வரவு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தான். நிறைய பேர் புதுசா முயற்சி செய்வீங்க. வங்கியில கடன் உதவி இல்லாம எதிர்பார்த்து நிற்பீங்க. அந்த டக்குன்னு கொஞ்சம் பணம் கிடைக்காது. கொஞ்சம் இந்த நேரம் தடை ஏற்படுத்தின பின்னாடி தான் கிடைக்கும். அரசு வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், அரசாங்க வகையில உதவி சம்மந்தப்பட்ட விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குடும்பத்துல பார்த்தாலும் உங்களுக்கு பெருசா பாதிப்பு இல்லை. ஒற்றுமை சிறப்பு தான். ஆனா கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். வாழ்க்கை துணை என்ன சொல்ல வராங்கிறத கேட்டுக்கிட்டாலே சிறப்பா இருக்குது.
அதே மாதிரி இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறாமை பார்வைங்கிறது இருக்குங்க. ஏன்னா வளர்ச்சியான நேரம் இல்லை, அதனால கொஞ்சம் பொறாமை பார்வை இருக்கும். மறக்காம குலதெய்வ கோவிலை வழிபாடு செய்ய பாருங்க, பெண் தெய்வ கோவிலை வழிபாடு செய்ய பாருங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பயணம் கொஞ்சம் இருக்கும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் வருமானத்துல உங்களுக்கு தடை இல்லை, ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை தான். நீங்கள் எடுக்கிற முயற்சி தடை ஏற்படுதுன்னு கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா அது வெற்றி தான் உங்களுக்கு தரும். அதே மாதிரி வேலை, வியாபாரம், தொழிலாம் எடுத்துக்கிட்டா நிறைய மாற்றம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்துக்கான வாய்ப்புன்னு பார்த்தாலும் சிறப்பாக தான் இருக்குது. மொத்தத்தில் லாபம் கிடைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு. அதே சமயத்தில் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் பாருங்க, மன அழுத்தம் இல்லாமல் இருக்க பாருங்க, அடிக்கடி ஆலய வழிபாடு செய்ய பாருங்க. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே இந்த நேரம் இந்த பொருட்சேர்க்கை உண்டாகுங்க. அதாவது ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான விஷயங்களும் நீங்க நடத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடவட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. இந்த ஆயுள் ஆரோக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா தொந்தரவு இல்லைனாலும் ஒரு சின்ன சின்ன விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், ஆயுதங்கள் கையாளுறப்ப, வண்டி வாகன பயணத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிறப்பு தாங்க. வேலையில பார்த்தாலும் சிறப்பாக தான் இருக்குது. வேலையில நல்ல மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிகமாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான்.